என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, 2026 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பின்னடைவா? களத்தில் முந்துகிறாரா விஜய்? மீண்டும் ஆட்சிக்கு வருமா திமுக? ஏன்னா திமுகவினுடைய பெண் நிறுவனம் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க சமீபத்தில். பெண் நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்புல திமுகவுக்கு பேரதிர்ச்சி. ஏன்னா 20லிருந்து 25 தொகுதிகள் கூட வெல்லுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது அந்த கருத்து கணிப்புல. பெண் நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்புல விஜய்க்கு வந்துட்டு பெருமளவில் வாக்கு வங்கி அதிகரித்து இருப்பதாக அந்த கருத்து கணிப்புல திமுகவை சார்ந்தவர்களுக்கே தெரிய வந்துடுது. அதே வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 40 விழுக்காடு வாக்கையும் தாண்டுவார் என்ற ஒரு தகவலும் பெண் நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்புல அவர்களுக்கே வெளிப்படையா தெரிந்திருக்கிறது. விஜய் குறைந்தபட்சம் 20 விழுக்காடு வாக்குகள் பெற வாய்ப்பு இருப்பதாக பெண் நிறுவனத்தின் கருத்து கணிப்புல அவர்களுக்கு வெளிப்படையாக தெரிந்து விட்டதனால தான் இப்பொழுது தேமுதிக டாக்டர் கிருஷ்ணசாமி, மருத்துவர் ஐயா அப்படின்னு யாரையுமே விட்டு வைக்கக்கூடாது. ஒரு விழுக்காடு அரை விழுக்காடாக இருந்தாலும் கூட அது கடைசி நேரத்தில் ஒரு வெற்றியை பதிவு செய்வதற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று இப்போது தேமுதிகவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் கனிமொழி. நம்ம ஏற்கனவே தேமுதிகவை பற்றி பல முறை தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். ஏன்னா தேமுதிக செய்து கொண்டிருக்கின்ற அளப்பறை வந்துட்டு அளவே இல்லை. ஏன்னா ஒரு 5-6 விழுக்காடு வாக்குகள் இருக்கின்ற ஒரு கட்சி இப்படி செய்தால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். ஒருவேளை கூட்டணியே கிடைக்கலன்னா அவங்க அவர்களுக்கான வாக்கு வங்கி செல்வாக்கு இருக்கின்ற இடங்கள்ல கூட தனியாக நின்று தேர்தலை சந்திப்பார்கள். 40-50 தொகுதிகளில் கூட அவங்க தனியாக நின்று தேர்தலை சந்திக்கின்ற ஒரு பலம் இருக்கும். குறைந்தது 5 விழுக்காடு வாக்கு இருக்கின்ற கட்சியாக இருந்தால் கூட. தேமுதிக கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் வெறும் 0.42 விழுக்காடு வாக்கு பெற்ற ஒரு கட்சி. 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 2 விழுக்காடு வாக்குகளை பெற்ற கட்சி. இப்படி இருக்கும் பொழுது 2011 சட்டமன்ற தேர்தலில் 29 சட்டமன்ற உறுப்பினர்களை வென்ற தேமுதிக அதன் பிறகு நடந்த 2016, 2021 இரண்டு தேர்தல்கள்லையும் ஒரு வெற்றி கூட பதிவு செய்யாத தேமுதிக மீண்டும் சட்டமன்றத்திற்குள் செல்லுவதற்கான முயற்சியை செய்யாமல் அவர்கள் செய்கின்ற அளப்பறைகள் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் இருப்பதனால ஒரு புறம் அதிமுக முயற்சி செய்து பின்வாங்கி விட்டது. தேமுதிக இனி வேண்டாம் என்ற முடிவுக்கு அதிமுக வந்து விட்டார்கள். அதே வேளையில திமுக முடிந்தவரை அவர்களை எப்படியாவது அந்த 2 விழுக்காடு வாக்கை நாம் இணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சிக்கிறார்கள். ஆனால் பிடி கொடுக்காமல் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மிகப்பெரிய அளவில் கூட்டணி பார்கென் செய்து கொண்டிருக்கிறார் பிரேமலதா அவர்கள்.
பிரேமலதா விஜயகாந்த் எப்படியாவது 10 தொகுதிக்கு மேலே வாங்கிடணும் அவங்க முயற்சி பண்றாங்க. 16 தொகுதிகளில் கடைசியாக நிற்பதாகவும், ஒரு ராஜ்யசபா, 16 சட்டமன்ற தொகுதி, அதே போல அதற்கான சன்மானம், இப்படி நிற்கிறாங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அதனால திமுக அதற்கு ஒத்து வரலை. காரணம் என்னன்னா, விசிகாவுக்கு 6, மதிமுகவுக்கு 6, கம்யூனிஸ்டுக்கு 6, இன்னொரு கம்யூனிஸ்டுக்கு 6, இப்படி தான் வந்துட்டு திமுக கூட்டணியில இட பங்கீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில காங்கிரஸுக்கு இன்னுமே உறுதியாகல, காங்கிரஸுக்கு 20 இடங்களுக்கு மேலே இல்லை அப்படின்னு திமுக உறுதியாக நிற்குது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில 2 விழுக்காடு வாக்குகளை வைத்துக் கொண்டிருக்கிற தேமுதிகவுக்கு 16 சட்டமன்றம், ஒரு ராஜ்யசபா, இது இல்லாம 300 சி வேண்டும் என்றால் இதை திமுக கொடுக்க முன்வருமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இப்ப அந்த கூட்டணியில மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. இதற்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இறங்கி செல்லுவாரா அல்லது பிரேமலதா விஜயகாந்தை திமுகவும் காட்டிவிட்டால் நடுரோட்டில் நிற்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டி இருக்கிறது. அன்பு உறவுகளே, இது திமுகவினுடைய நிலை. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்கள்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில பாட்டாளி மக்கள் கட்சி வலுவாக இருப்பதனால, பிஜேபியும் வட மாவட்டங்கள்ல ஓரளவுக்கு வலுவாக இருப்பதனால வட மாவட்டங்கள்ல அதிமுகவினுடைய கூட்டணி மிகப்பெரிய அளவுல முன்னெடுக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. 2026 திமுக கூட்டணி மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கும் வட மாவட்டங்கள்ல, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஒரு சில இடங்கள்ல திமுக கூட்டணி முன்னெடுத்தாலும் அதற்கு விசிகா ஒரு முக்கிய பங்கை வகிக்கும். விசிகாவுடைய ஓட்டு வங்கியில மிகப்பெரிய ஓட்டையை விஜய் போட்டதனாலதான் இன்றைக்கு திமுக கூட்டணியில மிகப்பெரிய பின்னடைவு இருப்பதற்கு மிக முக்கிய காரணமே விசிகா தான். விசிகாவினுடைய ஓட்டு வங்கியில விஜய் போட்ட ஓட்டையால விசிகா இப்ப கரைந்து போயிருக்கிறது என்பது எல்லாருக்குமே தெரியும். அதே போல திருமாவளவனருடைய பேச்சு, தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து தமிழர்களின் உழைப்பால தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொண்ட திருமாவளவன் அவர்கள் தமிழையும் தமிழ் மொழியையும் தமிழ் மன்னர்களையும் அவர் ஒவ்வொரு மேடையிலும் செய்து வருகின்ற அவமரியாதைகள் வந்துட்டு தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அந்த வகையில திருமாவளவன் அவர்கள் மிகப்பெரிய பின்னடைவை 2026 சட்டமன்ற தேர்தலில் சந்திப்பார். இது நடந்தே தீரும். திருமாவளவன் அவர்கள் இந்த 25 ஆண்டு கால அவருடைய அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய பின்னடைவை இந்த தேர்தலில் சந்திப்பார். அதே வேளையில திமுகவினுடைய முக்கிய நம்பிக்கையாக இருப்பதும் திருமாவர்கள் தான். ஆனால் அந்த நம்பிக்கையை இந்த தேர்தலில் திருமாவால காப்பாற்ற முடியாது. திருமாவுக்கே அது நல்லா தெரிந்து விட்டதுனால தான் இந்த கூட்டணியிலிருந்து நம்ம வெளியே போனால் கடைசியில் நம்மை சீண்டுவதற்கு இங்கே ஆள் இருக்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால தான் முடிந்த வரைக்கும் முட்டு கொடுத்து ஸ்டாலினுடனே கைகோர்த்து பயணிக்க வேண்டும் 2026 அப்படின்னு திருமாவளவன் முடிவெடுத்திருக்கிறார். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்களில் பாமக என்றால் தென் மாவட்டங்களில் மீண்டும் அதிமுக முதன்மை நிலையை அடைந்திருக்கிறது. அதன் 2021 டிடிவி தினகரன் வந்து அதிமுக கூட்டணியில் இல்லாமல் அவர் தனி கட்சியாக நின்றதுனால முக்குலத்தோர் வாக்குகள் எல்லாம் வந்துட்டு டிடிவி தினகரன் பக்கம் போனதுனால தான் அதிமுக தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. இந்த முறை அது வந்துட்டு நடக்க வாய்ப்பில்லை.
முக்குலத்தோர் வாக்குகள் ஒட்டுமொத்தமாக மீண்டும் அதிமுக கூட்டணியில் இணைந்து விட்டதனால அதிமுகவை தென் மாவட்டங்கள்லையும் தூக்கி பிடிக்கிறார் தினகரன். அதனால அதிமுக வட மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள்னு இரண்டு பக்கத்திலையும் வலுவாக காலூன்றி இருக்கிறது. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல பிஜேபி வந்துட்டு மிகப்பெரிய அளவுல அதிமுகவுக்கு கை கொடுக்கிறது. ஆகையால இந்த மேற்கு மாவட்டங்களிலும் அதிமுக கூட்டணியே முன்னிலை வகிப்பதனால திமுக மிகப்பெரிய தோல்வியை 2026 சந்திக்கும். இதை நான் சொல்லலைங்க, பெண் நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்பு திமுகவுக்கு சொல்லியிருக்கிறது. இதனாலதான் திமுக இப்பொழுது டாக்டர் கிருஷ்ணசாமியுடன் பேசுகிறார்கள், மருத்துவர் ஐயாவுடன் பேசுகிறார்கள், பிரேமலதா விஜயகாந்த் அவரை பிடித்து கொண்டு தொங்குகிறார்கள். இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா 2021 இதையெல்லாம் திமுக செய்யல. ஆனா இந்த முறை ஏற்கனவே இருந்த அந்த பலமான கூட்டணி என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா, அந்த கூட்டணி அவர்களிடம் அப்படியே இருக்கிறது. ஆனால் மீண்டும் இவர்களை பிடித்து அவர்கள் தொங்க காரணம் அவர்களுக்குள்ள இருக்கின்ற இந்த பிரச்சனை தான். ஆனா விஜயனுடைய நிலைமை என்ன தமிழ்நாட்டில் அப்படின்னா, சீமான் அவர்களையே முந்துகிறார் விஜய். சீமான் அவர்கள் பின்னடைவை சந்திக்கிறார். சீமான் அவர்களுக்கு 3 விழுக்காடு வாக்குகள் தான் கிடைக்கும், இல்லை என்றால் ஒரு 4 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு முடிவு வந்ததாக சொல்றாங்க. அதுலலாம் எனக்கு உடன்பாடு இல்லை. அதிமுக திமுகவினுடைய அந்த கருத்து கணிப்பை நான் கண்டிப்பா ஏற்கிறேன். ஏன்னா உண்மையிலேயே அது கள நிலவரம் தான். ஆனா சீமான் அவர்கள் பின்னடைவை சந்திக்கிறார், விஜய் சீமானை முந்துகிறார்னா சீமானை விட விஜய் அதிக வாக்குகள் வாங்கலாம். ஆனால் சீமானுக்கு 3 விழுக்காடு 4 விழுக்காடு என்று சொல்லுவதை கண்டிப்பா ஏற்க முடியாது. அந்த நிலை சீமானுக்கு இல்லை. காரணம் என்னன்னா, தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற மக்களினுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் அதிகரித்து விட்டது. விஜயை அவருடைய ரசிகர்களை தவிர சாமானிய மக்கள் பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ளலை. விஜயனுடைய மேடை பேச்சை யாரும் ரசிக்கலை, அதுதான் உண்மை. ஏன்னா விஜயனுடைய மேடை பேச்சு வந்துட்டு ஒரு யதார்த்தமா இல்லை. விஜயனுடைய மேடை பேச்சு ஒரு யதார்த்தமா இல்லை, அது எல்லாமே எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் போல தான் இருக்கு. ஆகையால விஜயனுடைய அந்த மேடை பேச்சு வந்துட்டு மக்களால் பெருமளவில் ஏற்றுக்கொள்ளப்படலை. ஆனால் விஜயனுடைய பிம்பத்தை பெரிய அளவில் உருவாக்குவதற்கு அவருக்கென்று ஒரு விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு அவங்க ஒரு டீமை உருவாக்கி அதன் மூலமாக பெரிய அளவில் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆகுது. அதனால தான் விஜயனுடைய பேச்சு மூலமாக அவருடைய ரசிகர்களால் அந்த கட்சி வந்துட்டு பெரிய அளவில் மக்கள் மத்தியில் பேசப்படுகிறதே தவிர கீழ்மட்டத்தில் மிகப்பெரிய அளவில் அவருக்கு வாக்கு வரும், கிராமப்புறங்களில் மிகப்பெரிய அளவில் வாக்கு வரும் அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது. களத்தில் வந்துட்டு முதல் முறையாக அவர் நிற்பதனால அவருடைய முழுமையான வாக்கு 2026 தேர்தலில் வந்த பிறகுதான் விஜய்க்கு இத்தனை விழுக்காடு வாக்கு களத்தில் இருக்கிறது என்பதை நாம் அறிய முடியும். விஜய் முந்துகிறார் என்ற ஒரு காரணத்தினால சீமானுக்கு பின்னடைவு என்று யார் கூறினாலும் அதை ஏற்கவே முடியாது. தமிழ் தேசியத்தினுடைய தேவை இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் வலுப்பெற்றிருக்கிறது. தமிழ் தேசியம் உண்மையிலேயே காக்கப்பட வேண்டியது, பாதுகாக்கப்பட வேண்டியது, வரவேற்க வேண்டியது, வளர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ஏன்னா இன்றைக்கு தமிழ் தேசியத்தை வளர்க்க நாம் தவறினால் இந்த திராவிட திருடர்களிடமிருந்து தப்பிப்பதற்கு, மக்களை காப்பாற்றுவதற்கு, மண்ணை மீட்பதற்கு, மொழியை காப்பதற்கு, எதிர்கால தலைமுறைகளை சீர்படுத்துவதற்கு வேறு வழியே கிடையாது என்பது நிதர்சனமான உண்மை. ஆகையால சீமானுடைய அரசியல் தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றியமையாத தேவையாக இருக்கிறது. இதை நாம் ஒருபோதும் நிராகரிக்கவே முடியாது. அது தவிர்க்க முடியாத இடத்தை சீமானவர்கள் தமிழக அரசியல் களத்தில் எட்டிவிட்டார். விஜய் சீமானை விட அதிகமான வாக்குகளை பெற முடியும். ஆனால் சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி அந்த 8 விழுக்காடுக்கு உள்ள வரும் அப்படின்னு சொல்றதை ஏற்க முடியாது. அது நடப்பதற்கு மிக மிக வாய்ப்புகள் குறைவு. காரணம், சீமானுடைய அந்த உறுதித்தன்மை வந்துட்டு இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் கட்சியின் தலைவர்களிடம் யாரிடமே இல்லாத ஒரு உறுதித்தன்மை அவரிடம் இருக்கிறது. அதை அவர்களுடைய தொண்டர்களிடம் அப்படியே கடத்துகிறார். அவருடைய தொண்டர்கள் அதை அப்படியே பின்பற்றுகிறார்கள். இந்த தேர்தலில், அடுத்த தேர்தலில் கூட சீமான் இதே நிலையை கடைபிடிப்பாரேயானால் தமிழ்நாட்டில் அடுத்த தலைமுறை அரசியல்வாதிகளில் முதன்மை இடத்தை பெறுபவர் சீமானாகத்தான் இருக்க முடியும். விஜயை ஒருபோதும் சீமானுடன் ஒப்பிடவே முடியாது. காரணம் என்னன்னா, சீமானுடைய அரசியல் அனுபவம் வேறு, சீமானுடைய மேடையின் பேச்சே வேறு, விஜயனுடைய மேடையின் பேச்சே வேறு. யதார்த்தத்தை, மக்களின் தேவையை உணர்ந்து களத்தில் நிற்பவர், பேசுபவர் சீமான். தனக்கு இருக்கின்ற அந்த புகழ் வெளிச்சத்தை மட்டுமே வைத்து அரசியல் மேடையில் A4 சீட்டை கொண்டு வந்து படித்துவிட்டு வருபவர் விஜய். அவருக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம் வந்துட்டு மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். அதனால விஜய் ஒருவேளை சீமானை விட ஒரு விழுக்காடு அதிக வாக்குகள் பெற்றால் கூட விஜய் சிறந்த தலைவராகவே முடியாது. சீமான் தான் விஜயை விட சிறந்த தலைவர். என்ன நடக்கும் என்பதை 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நமக்கு சொல்ல போகிறது. எது எப்படி இருந்தாலும் திமுக என்ற தீய சக்தி தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் அகற்றப்பட்டே தீர வேண்டும் என்பதில் கண்டிப்பாக நாம உறுதியா இருக்கிறோம். அது நடக்கும்னு நம்புறோம். மக்கள் என்ன செய்ய போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.